Sankathi twenty four செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். தமிழ் மக்களின் பிரச்சனைகளை கண்டுகொள்ளாத புதிய அரசாங்கம். யாழ் கட்டைக்காட்டில் நூற்றுக்கணக்கான பனை மரங்களுக்கு தீ வைப்பு. புலிகளால் கூட அச்சுறுத்தல் இருக்கவில்லை, mahinda தெரிவிப்பு. பிரதி அமைச்சர் அருணுக்கும் புலிகளுக்கும் தொடர்பு இருப்பதாக தெரிவிப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் இளைஞனை நிர்வாணமாக்கி தாக்கிய சம்பவம், நடவடிக்கை எடுக்க தயங்கும் காவல்துறை. தோண்ட தோண்ட வெளிவரும் சடலங்கள், நீதியமைச்சருக்கு பறந்தது கடிதம். யாழ் கடற்பரப்பில் கரையொதுங்கிய இளைஞனின் சடலம். யாழ்ப்பாணத்தில் தொடருந்தில் சிக்கிய யுவதி, ஒரு கால் பறிபோன துயர நிலை. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் யார் ஆட்சியாளராக வந்தாலும் தமிழ் மக்களின் விடயத்தில் ஒரே நிலைப்பாட்டில்தான் தமது பொறிமுறைகளை முன்னகர்த்துவதாக வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதி வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் நினைவு தினம் அனுஷ்டிக்கப்படும் அதே நேரம் தீர்வை வலியுறுத்தி போராட்டம் ஒன்றையும் முன்னெடுக்க உள்ளதாக குறித்த அமைப்பினர் அழைப்பு விடுத்துள்ளனர். யாழ்ப்பாண ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே வடக்கு கிழக்கு காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளுக்கு நீதி கோரும் சங்கத்தினரே இந்த அழைப்பை விடுத்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் குறித்த அமைப்பின் வவுனியா மாவட்டத்தின் தலைவியான சிவானந்தன் ஜெனிதா மேலும் கூறுகையில், சர்வதேச வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை நினைவு நாளான ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் தேதியன்று முன்னெடுக்கப்படவுள்ள நீதிக்கான போராட்டத்துக்கு வேற்றுமைகளின்றி ஒருமித்த குரலாக ஓங்கியொலிக்க அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும். குறித்த நாளன்று வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலும் கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பிலும் பாரிய கவனஈர்ப்பு பேரணியை நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு தமிழர் தாயக பகுதியில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளாகிய நாம் சர்வதேச நீதி கோரி தொடர்ச்சியாக போராடி வருகின்றோம். ஆயுத மௌனிப்புடன் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மிக பெரும் இன அழிப்பினூடாக முடிவுறுத்தப்பட்டது. முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு முன்னரும் அதற்கு பின்னரும் சிறுவர்கள், பெண்கள் உட்பட பலர் வலிந்து காணாமலாக்கப்பட்டனர். முள்ளிவாய்க்கால் இன அழிப்பும் செம்மணி மனித புதைகுழி உட்பட பல மனித புதைகுழிகளும் சித்திரவதை முகாம்கள் ஆகியவை இனப்படுகொலைக்கான முக்கிய ஆதாரங்களாக எம் கண்முன்னே நிலைத்து நிற்கின்றன. அந்த வகையில் எதிர்வரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாதி முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அறுபதாவது கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக வாக்களிக்கவும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தவும் அனைத்து நாடுகளும் ஒருமித்து இலங்கைக்கு எதிராக வாக்களிக்குமாறு மனித உரிமைகளை பேணும் அனைத்து நாடுகளிடமும் கோருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கட்டைக்காட்டு பகுதியில் நூற்றுக்கணக்கான பனைமரங்களுக்கு விஷமிகளால் தீ வைக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் நேற்று மாலை ஐந்து முப்பது மணியளவில் கட்டைக்காடு இராணுவ முகாமுக்கு முன்னால் காணப்பட்ட நூற்றுக்கணக்கான பனைகள் திடீரென்று தீப்பற்றி எரிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நிலைமையை உணர்ந்து கொண்ட இராணுவத்தினர் தீயை அணைப்பதற்காக பல்வேறு பிரயத்தனங்களை மேற்கொண்டதாகவும் அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. விடுதலை புலிகளின் கொலை பட்டியலில் கூட முன்னாள் ஜனாதிபதி mahinda ராஜபக்சவின் பெயர் இருக்கவில்லை. புலிகள் என் மீதே தாக்குதல் நடத்தினர். மஹிந்தவுக்கு தற்போது வழங்கப்பட்டிருக்கும் அறுபது பேர் கொண்ட பாதுகாப்பு ஏற்பாடது மிக அதிகம். அவரின் பாதுகாப்பு படையணியை முப்பது பேரை கொண்டதாக குறைக்க வேண்டும். இவ்வாறு பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார். மஹிந்தவுக்கு பாதுகாப்பு குறைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினர் கூறுகின்றனர். ஆனால் அவருக்கு தற்போது வழங்கப்பட்ட பாதுகாப்பு கூட மிக அதிகம் என்றே நான் கூறுகிறேன். பயங்கரவாதத்தை தோற்கடிக்க தலைமைத்துவம் வழங்கினார் என்பதற்காக mahinda மீது புலிகள் ஒருபோதும் தாக்குதல் நடத்தவில்லை, தாக்குதல் நடத்த முயற்சி எடுக்கவில்லை. புலிகளின் கொலை பட்டியலில் கூட மஹிந்தவின் பெயர் இருக்கவில்லை. புலிகள் என் மீதே தாக்குதல் நடத்தினர். போர் தொடங்கும் முன்னர் என் மீது தாக்குதல் நடத்தினர். mahinda வைத்திருந்த பாதுகாப்பு பிரிவில் அரைவாசி பேர் மனைவி கடைக்கு செல்லும் போது பாதுகாப்பு வழங்குவதற்கும் பிள்ளைகள் விளையாடுவதற்கு பாதுகாப்பு வழங்குவதற்குமே பயன்படுத்தப்பட்டனர். இருவரும் பகட்டு. பாதுகாப்பு அச்சுறுத்தலின்றி எதற்கு மஹிந்தவுக்கு இத்தனை பாதுகாப்பு? நன்கு பயிற்சி வழங்கப்பட்ட முப்பது பேர் மஹிந்தவின் பாதுகாப்புக்கு போதும். நான் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக இருந்தால் முப்பது பேரைத்தான் பாதுகாப்புக்கு வழங்குவேன். சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் அமைச்சர்களுக்கு பாதுகாப்பில்லை, அவர்கள் மக்களோடு மக்களாக இருக்கிறார்கள். அப்படி ஒரு நிலைமை நமது நாட்டில் வர வேண்டும் என சரத் பொன்சேகா தெரிவித்தார். ஸ்ரீலங்காவில் அடிக்கடி தமது கருத்துக்களால் தமது இனவாத இருப்பை வெளிப்படுத்த முனையும் ஒரு சில முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச மிக முக்கியமானவர். இலங்கையில் தமிழ் மக்களுக்கு எதிராக எப்போதும் இனவாதத்தை கக்கி வரும் இவர் ஒரு தமிழர் எப்போதும் அங்கீகரிக்கப்பட்டுவிடக் கூடாது என்பதை குறிவைத்து பேசுகிறார். இந்நிலையில் பிரதியமைச்சர் அருண் கேமச்சந்திரவுக்கு புலிகளின் தொடர்பாளர் என்றும் அவர் வல்வெட்டித்துறைக்கு பிரச்சார கூட்டத்திற்கு சென்று புலிகளின் தலைவருக்கு சிலை வைப்பதாக கூறியதாகவும் வன்மத்தை வெளிப்படுத்தி மேலும் பல குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். மேற்கு சப்ரகமுவ மற்றும் வடக்கு மாகாணத்திலும் நுவரெலியா, கண்டி, புத்தளம், காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இந்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. பிற்பகல் ஒரு மணிக்கு பிற்பாடு ஊவா மாகாணத்திலும் மட்டக்களப்பு மற்றும் அம்பாறை மாவட்டங்களின் சில இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படுகின்ற சேதங்களை குறைத்துக் கொள்ள போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை நிர்வாணமாக்கி தாயின் கண்முன்னால் கட்டி வைத்து தாக்கிய கும்பலின் பிரதான சந்தேக நபரை எட்டு மாத கால பகுதி கடந்தும் காவல்துறையினர் கைது செய்யாமல் அசம்பந்தமாக செயற்படுவதாக பாதிக்கப்பட்ட தரப்பினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பிரதான சந்தேக நபருக்கும் வடக்கில் உள்ள காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் இடையில் மிக நெருங்கிய தொடர்புகள் காணப்படுவதால் காவல்துறையினர் அந்த நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும், சில காவல்துறை உத்தியோகத்தர்கள் அந்த நபரை கைது செய்ய முயற்சித்த போது உயர் அதிகாரிகளின் அழுத்தம் காரணமாக அந்த நபரை கைது செய்யவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் தமது நலன் சார்ந்து மூத்த சட்டத்தரணி ஒருவரை நியமித்துள்ளனர். அத்துடன் அவரூடாக யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் குறித்த வழக்கை நகர்த்தல் பத்திரம் ஊடாக விசாரணைக்கெடுத்து காவல்துறையின் பிரதான சந்தேக நபரை எட்டு மாத காலம் கடந்தும் கைது செய்யாமல் அசம்பந்தமாக செயற்படுவதாக மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். இதையடுத்து குறித்த சந்தேக நபரை இதுவரையான காலப்பகுதி வரையில் கைது செய்யாதமைக்கான காரணம் தொடர்பில் மன்றுக்கு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. குறிப்பாக இரு குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சனையில் கடந்த ஜனவரி இருபதாம் தேதி இணுவில் பகுதியைச் சேர்ந்த இளைஞனை அவருடைய தாய்க்கு முன்னால் ஆடைகளை களைந்து நிர்வாணப்படுத்தி சித்திரவதை புரிந்து கட்டி வைத்து மிக மோசமான முறையில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. சித்திரவதை மற்றும் தாக்குதல்களை மேற்கொள்ளும் போது தாக்குதலாளிகள் அவற்றை கையடக்க தொலைபேசியில் காணொலி மற்றும் புகைப்படங்களாக எடுத்தனர். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தில் சுமார் பதினைந்து பேர் வரையில் காவல்துறையினரால் அடையாளம் கண்டுகொள்ளப்பட்டனர். அவர்களில் ஒரு சிலரை மாத்திரம் கைது செய்து வழக்கு விசாரணைகளை தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றனர். சம்பவத்தோடு தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உள்ளிட்ட ஏனைய சந்தேக நபர்களை காவல்துறையினர் எட்டு மாத காலப்பகுதி கடந்தும் இதுவரையில் கைது செய்யவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனித புதைகுழி விவகாரம் தொடர்பில் சுயாதீனமானதும் பக்கச்சார்பு அற்றதுமான நடவடிக்கையை உறுதிப்படுத்துமாறு நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவிடம் மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையம் வலியுறுத்தியுள்ளது. இவ்விடயம் மாற்றுக் கொள்கைகளுக்கான நிலையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் பாக்கிசோதி சரவணமுத்தால் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடிதத்தில் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் உண்மை மற்றும் நீதியை உறுதி செய்வதற்காக மேற்கொள்ளப்பட வேண்டிய முக்கிய மறுசீரமைப்புகள் தொடர்பில் நாம் பல தசாப்த காலமாக வலியுறுத்தி வருகிறோம். அந்த வகையில் மனித புதைகுழிகள் தொடர்பில் சமகாலத்தில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நடவடிக்கைகள் மற்றும் இலங்கையின் கடந்த கால வன்முறைகளோடு தொடர்புடைய விவகாரங்கள் குறித்து விசேட கவனம் செலுத்தப்படும். மனித புதைகுழி விவகாரத்தில் தடயவியல் ஆய்வு உள்ளடங்கலாக அரசால் மேற்கொள்ளப்பட்டுள்ள நடவடிக்கையை பாராட்டும் அதேவேளை இந்த விடயத்தில் உண்மையை கண்டறிவதற்கும் நீதியை பெற்றுக்கொள்வதற்கும் உரியவாறான நிபுணத்துவம் மற்றும் வளங்கள் என்பன உடனடியாக தேவைப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அக்கறை கடற்பரப்பில் இளைஞர் ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. இளைஞனின் சடலம் நேற்றைய தினம் மாலை மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. உயிரிழந்தவர் கரணவாய் பகுதியைச் சேர்ந்த இளைஞன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழில் தொடரூந்தில் சிக்கி யுவதி ஒருவரின் காலொன்று பறிபோயுள்ளது. சம்பவம் நேற்று யாழ்ப்பாண காங்கேசன்துறை தொடருந்து நிலையத்தில் இடம்பெற்றது. குறித்த யுவதி தாமதமாக வந்ததால் தொடருந்து புறப்பட ஆரம்பித்தது. இதன்போது ஓடும் தொடருந்தில் ஏறுவதற்கு முயற்சித்த போது திடீரென்று கால் தடுக்கி விழுந்ததால் ஒரு கால் தொடருந்தில் சிக்கியது. இதையடுத்து யுவதி படுகாயமுற்ற நிலையில் சிகிச்சைக்காக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. மேலதிக செய்திகளுக்காக sankathi twenty four dot காமுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.